சத்குரு சத்குருப்யோ நமஹ. நகுரோரதிகம் தத்துவம் நகுரோரதிகம் தபஹ நகுரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. மந்திரமூலம் குரோர்வாக்கியம் பூஜாமூலம் குரோர்பதம் தியானமூலம் குரோர் மூர்த்தி முக்தி மூலம் குரோர் கிருபா. குருவன்றி வேறு எதுவும் இல்லை. குருவுமே எல்லாமாகி இருக்கிறார். குருவே அனைத்துமாகி இருக்கிறார். குருவே உன்னுள் இருந்து உன்னை இயக்கும் காரண சக்தியாய் இருக்கிறார். அவர் காரிய சக்தியாகவும் இருக்கிறார். குருவின்றி வேறு எதுவும் இல்லை என்ற நினைவே மானுடனுக்கு விடுதலை என்னும் மோட்சத்தை அளிக்க வல்லது. ஆகையால் குருவை தொழுவோம், குருவை மட்டுமே தொழுவோம். குரு அனுகிரகத்தின் பொருட்டு. எனது பெயர் சங்கரன், கானகம் பகுதியில் வசிக்கிறேன். நாங்கள் கடந்த ஒரு ஐம்பத்தைந்து வருடங்களாக பிரதி வருடம் தீபாவளி சமயத்தில் வரக்கூடிய சஷ்டி உற்சவத்தை நடத்திட்டு வரோம். ஐம்பத்தைந்து வருடம் அப்படின்னா எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகலை. ஒரு இயக்கம் நடத்தின்னு இருக்கா, அது கூட நான் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பயணம் பண்ணிட்டுருக்கேன். நான், என் மனைவி, என் மாமனார், எனது சிறிய மாமனார் எல்லாரும் சேர்ந்து, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை பண்ணுறோம். இது வந்து பப்ளிக் ஃபங்க்ஷன், பொது நிகழ்ச்சி. பொதுவாக எப்படி இருக்குது அப்படின்னா நாலு நாள் ஃபங்க்ஷன் பண்ணுறோம். எப்படி அப்படின்னா சதுர்த்தியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். முதல்ல அண்ணனை தொழுறோம் சதுர்த்தி அன்னைக்கு, அப்புறம் பஞ்சமி, அப்புறம் சஷ்டி முதல் நாள், அப்புறம் சப்தமி பூர்த்தி பண்ணுறோம் அன்னைக்கு. சதுர்த்தி அன்னைக்கு மகா கணபதி ஹோமத்தில் ஆரம்பிக்கிறோம் முதல் நாள். ரெண்டாவது நாள் அன்னைக்கு நம்ம அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிற பட்சத்தில் குத்து விளக்கு பூஜை. மூணாவது நாள் திங்கக்கிழமை அன்றைக்கி வந்து ஏகதின லட்சார்ச்சனை. நாலாவது நாள் செவ்வாய்க்கிழமை, இந்த ஐம்பத்தஞ்சாவது வருடத்தில் செவ்வாய்க்கிழமை கார்த்தால சத்ரு சம்ஹார திருசதி பூஜை நடந்தது. சமஷ்டி சஷ்டி கவச்ச பாராயணம் நடந்தது. கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஐம்பத்தஞ்சாம் வருட சஷ்டி உற்சவத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. எப்படின்னா முதல் நாள் ஆரம்பித்து கடைசி நாள் வரையிலும் நாலு நாளுமே காலை மாலை இரு வேளையுமே லலிதா ஆவரண பூஜை நடக்கிறது. அதில் ரொம்ப விசேஷமாக பார்த்தேன்னா சுப்பிரமணியருக்குன்னு சில ஆவரண பூஜைகள் இருக்குது. அந்த ஆவரணமும் பூஜை பண்ணுறோம். நித்தியப்படி சத்ருசம்ஹார திரிசதி பூஜையும் நடந்துட்டுருக்கு. என்ன விசேஷம் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க சாக்த கிரமமாக நடக்கிற ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன். அதில் மேக்சிமம் ஆச்சார அனுஷ்டானத்தோட எப்படி ஒரு தனிநபர் தன்னுடைய வீட்டில் இருந்து பண்ணுவாரோ அதை பப்ளிக்காக இருந்து பண்ணக்கூடிய ஒரு பெரிய வைபவமாக இது நடந்துட்டுருக்கு.
இந்த ஐம்பத்தஞ்சாம் வருடம் முதல் நாள் கார்த்தால கணபதி ஹோமம், கார் அதுக்கப்புறம் க கடஸ்தாபனம், ஆவாகனங்கள், அதுக்கப்புறம் லலிதாவரண பூஜை ஆரம்பம் பூர்த்தி. அப்புறம் சாயங்காலம் திரும்பி ஆவரண பூஜை. அன்றைக்கி சாயங்காலம் கலை நிகழ்ச்சியெலாம் நடக்கிறது. நாலு நாளுமே கார்த்தால சாய ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையிலும் பூஜைகள் இருக்கும். சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு மணி எட்டரை மணி வரையிலும் கலை நிகழ்ச்சி நடக்கும். அந்த கலை நிகழ்ச்சி வந்து எல்லாம் சம்மந்தப்பட்டது இருக்கும். வில்லுப்பாட்டு இருக்கும், பிரவச்சனம் இருக்கும், திருப்புகழ் பாடல்கள் விளக்க உரை இருக்கும். அந்த திருப்புகழ் பாடல்களாகட்டும், அப்புறம் கர்நாடக சங்கீதம், அதில் பார்த்தோம்னா கர்நாடக சங்கீதத்தில் சின்ன வளரும் கலைஞர்களுக்கு நம்ம ரொம்ப உற்சாகப்படுத்துகிறோம். அது ரொம்ப முக்கியம். இந்த மேடையில் பாடாத கலைஞர்களே இல்லைங்கிற சொல்ல அளவுக்கு ஐம்பத்தஞ்சு வருஷம்னா யோசிச்சு பாருங்களேன், அவளுக்கு ஆயிரத்தில் ஒன்றா இருக்கும். ஆனால் எங்கள் சபையை பொறுத்தவரையிலும் இந்த நபர் இந்த பா இந்த சபையில் பாடி பிரபலமானவா அப்படின்னு சொல்லலாம், இந்த சபையிலும் பாடியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு சாட்சாத் முருகனுடைய கிருபை தான் காரணம். இந்த ஐம்பத்தஞ்சாவது வருஷம் ரெண்டாவது நாள் பார்த்தேன்னா விளக்கு பூஜை. விளக்கு பூஜை பார்த்தோம்னா ஒரு எல்லாருமா சேர்ந்து சமஷ்டியாக பண்ணுற ஒரு பூஜை அது. கார்த்தால ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் ஸ்திரீகள் வந்துடுவா. அவளுக்கு கிட்டத்தட்ட இந்த தடவை ஒரு அறுபத்தஞ்சு பேர் இருந்து குத்துவிளக்கு பூஜை பண்ணா. மகா கணபதி பூஜையில் ஆரம்பித்து லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை முடியும். அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் சேர்ந்து பிரதட்சண நமஸ்காரம் பண்ணி ஏத்தன் மத்தியில் மேலேயும் சகஸ்ரநாம பூஜை நடக்கும். கீழே அவாலும் பண்ணுவா. அப்புறம் அவள் தான் சுவாசினிங்கிறதுனால அவளை பிரதட்சண நமஸ்காரம் பண்ணி அன்றைக்கி அவளுக்கு தான் பிரதமமான போஜனங்கள்லாம் பண்ணி நாலு நாளுமே அன்னதானம் உண்டு. அன்னதானம் சொல்லப்படாது, பிரசாத விநியோகம்னு சொல்லணும். ஆனால் பொது வழக்கத்தில் இருக்கிறதால சொல்கிறோம். எல்லாருமே பகவத் கிருபையில் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. ரெண்டாவது நாள் சாயங்காலம் வந்து வெங்கடேச பாகவதர் அப்படிங்கிறவர் வந்து இந்த வருஷம் திருப்புகழ் விளக்க உரை நமக்கு சொன்னார். எப்படி எந்த அளவுக்கு திருப்புகழ் வந்து சமூகத்தில் சமூக பிரஜையோடு அவர் பாடியிருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கி சொன்னார். மூணாவது நாள் நேத்திக்கு திங்கக்கிழமை ஏகதின லட்சார்ச்சனை நடந்தது. ஏகதின லட்சார்ச்சனை அப்படிங்கிறது இந்த சபையில் நம்ம பண்ணக்கூடியது வந்து ரொம்ப விசேஷமானது, ரொம்ப யூனிக்கானது. காரணம் என்ன அப்படின்னா, சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கிறவா, கோயிலுக்கு போகிறவா, அன்னைக்கு தான் கோயில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறா. எத்தனை பேர் போனாலும் எந்த முருகனுடைய சந்நிதிக்கு போனாலும் தரிசனம் தான் பண்ண முடியும். இந்த சபைக்கு இந்த இடத்துக்கு வந்தால் சாட்சாத் முருகனுடைய கிருபையினால் நீங்கள் அன்னைக்கு மட்டும் அன்னைக்காவது ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன்னா போகிறோம், உங்கள் கையில் அக்ஷதையோ புஷ்பமோ குங்குமோ கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறா. இந்த தடவை பார்த்தேன்னா ஒரு செட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் உட்காந்து மூணு செட்டு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே ஆவர்த்தி ஆயிருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய இதனால் ஒரு லட்சம் ஏகதி லட்சார்ச்சனை அப்படின்னு சொல்லி நடந்துட்டுருக்கு.
தடவை நடந்தது. அதுக்கப்புறம் அலங்கார தீபங்கள்லாம் பண்ணினோம். நேற்றுக்கு சாயங்காலம் வந்து சுப்பு திரு சுப்பு ஆறுமுகம் அவருடைய பேரன் அவ பொண்ணு அவ ரெண்டு பேரும் சேர்ந்து வில்லுப்பாட்டு பண்ணா வள்ளி கல்யாணம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த சபை அதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பெல்லாம் பண்ணது. அதுக்கப்புறம் இன்றைக்கி கார்த்தால நாலாவது நாள் செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து கார்த்தால் வழக்கம் போல் லலிதா ஆவரண பூஜை, சுப்பிரமணிய ஆவரண பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மு முருகனுடைய ஆறு திருமுகங்களுக்கும் ஒவ்வொரு கலரில் புஷ்பம், ஒவ்வொரு சித்ரான்னம், ஒவ்வொரு ஸ்வீட், அது மாதிரி ஒரு கிரமம் சொல்லியிருக்கு. அது பிரகாரம் பூஜை நடந்தது. ஆறு விதமான புஷ்பங்கள்னால சத்ரு சம்ஹார திருசுதி பூஜை நடந்தது. இல்லை விசேஷமான என்னது அப்படின்னா, சஷ்டி அன்னைக்கு இந்த வடுக்கல் பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். பிராமண குழந்தைகளுக்கு தெரியும். சின்ன வயசில் கிராமத்தில் இருந்தால்னா பூஜை பண்ணால் ஒருத்தர் கூப்பிட்டு நாலு முழ வேஷ்டி கொடுத்து சாப்பாடு போட்டு ரெண்டு ரூபா, ஐம்பது ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாலாம் பைசா கொடுத்துருப்பா. இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, குமாரதந்திரம் அப்படிங்கிற ஒரு கிரந்தம், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான முருக வழிபாட்டாளர்களுக்கு உண்டான ஒரு கைடிங் புக். அது அது அந்த தந்திர சாஸ்திர பிரகாரம் அது அமைஞ்சிருக்கு. அதில் போட்டபடி ஒரு பதினாறு சுப்பிரமணியர் அவள் ஆவகம் அவளுக்கு நாலு பிரம்மச்சாரி குழந்தையில வரவழைச்சு அவளுக்கு ஆவாகனம் பண்ணி ஷோடச சுப்பிரமணியர் ஆவாகனம் பண்ணி அவளுக்கு அர்ச்சனைகள் பண்ணி பலசாத்கெல்லாம் கொடுத்து, இது எப்படி நடந்தது அப்படின்னா, இதுக்குன்னு நாலு தம்பதிகள் நாங்கள் பண்ணுறோம் இந்த பூஜை, என்ன ரொம்ப சிறப்பாக சொல்கிறீங்களே, நாங்கள் பண்ணுறோம், அதுக்கு உண்டான விஷயங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அவள் சபைக்கு இந்த இதனுடைய வேல்யூ இப்போ நமக்கு முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே இருக்கோம், ஆனால் வேல்யூ தெரிஞ்சுக்கிறோமான்னா இல்லை. எதை பற்றியுமே ஒரு ஒரு சாம்பாரில் போட்ட கரண்டி மாதிரி, ரசத்தில் போட்ட கரண்டி அதிலே தான் இருப்போம். ஆனால் அதோடைய வேல்யூ தெரிஞ்சிருக்க மாட்டோம், கூட இருப்போம். ஆனால் சிலருக்கு அது சொன்னோன்னு டக்குன்னு புரிஞ்சுண்டா உடனே நாங்களே வரோம் அப்படின்னு பெங்களூர்லேருந்து வந்தால், அப்புறம் சென்னையிலேருந்து, சென்னையில் ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆவா. இது இன்றைக்கி பார்த்தேன்னா இந்த தடவை சஷ்டி ரொம்ப சேலஞ்சிங்கான டேஸில் நடந்துட்டுருக்கு. வெளியில் புயல் மழை அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் முருகன் நம்மளை அழைச்சிருக்கார், நம்ம வரணும்னு சொல்லி அவள் வந்து அந்த குழந்தைகளுக்கு, பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு நமஸ்காரங்கள்லாம் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக நடந்தது. இன்ஃபேக்ட் இந்த தடவை அது புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சொல்லிக்கிறேன். அடுத்த வருஷம் இன்னும் அது நாலுங்கிறது எட்டாகலாம், எட்டுங்கிறது பதினாறு ஆகலாம். ஏன்னா மக்களுக்கு அதனுடைய வேல்யூ தெரியறது. இன்றைக்கி அதனால் ஒவ்வொரு பூஜையுமே இங்கே வந்து கிரமமாக எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துட்டுருக்கு. அதனால் இது எல்லாமே காரணம் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு. மந்தவெளி நகரில் நிறைய பேர், மயிலாப்பூர், மந்தவெளி, அம்பத்தூர் எல்லாரும் வந்து இந்த பூஜை நல்லா நடக்கிறது, நாங்கள் வரோம், ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏக லட்சார்ச்சனை கலந்துனா எங்களுக்கு பெரிய நிறைய மாற்றங்கள் கிடைக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்கா. விளக்கு பூஜையில் முக்கியமாக ஒரு பாட்டி, பொண்ணு, பேத்தி மூணு தலைமுறையாக கலந்துட்டுருக்கா. இந்த வருஷம் மூணு பேருமே வந்து பூஜை பண்ணா. அந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடந்திருக்கு. இதில் சாட்சாத் முருகனுடைய அனுகிரகம் தான் காரணம். அதுக்கு நம்ம we are just organising, அவ்வளவுதான். அதில் பெருமைப்பட்டுக்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் ஃபிசிக்கல் ஸ்ட்ரெயின் இருக்குது, நாலு பேர் போய் பார்த்து பேசணும், ஒருத்தர் கன்வின்ஸ் பண்ணணும், நான் நல்ல விஷயந்தான் சொல்ல வரேங்கிறத அவள் புரிஞ்சுக்கணும். நிறையா அது பரிசிரமங்கள் இருக்குது. அது இருந்தாலுமே முருகனுடைய காரியங்கிறதுனால நமக்கு அது பரிசிரமமாக தெரியல. நல்லபடியாக நடந்துருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.